மெல்லிய குளிர்கால சூரிய ஒளியில் எரிந்து கொண்டிருந்தது. அந்த எல்லை கோடு. இரவு இல்லை, பகலும் இல்லை. அந்த வெளிரிய உலகின் நடுவே கவி என்ற பெயருள்ள ஒரு பென்குயின் ஒரு அடி எடுத்து வைத்தான். பிறகு இன்னொரு அடி, இன்னொரு அடி. யாரும் அவனை பார்த்து விடை பெறவில்லை. அவன் கூட்டமும் இல்லை, அவன் துணையும் இல்லை. ஒவ்வொரு காலையிலும் அவனை அழைத்த கடலும் இல்லை. ஆனால் அவன் சிறிய சவ்வு கால்கள் பனியில் பதிந்தபோது உள்ளுக்குள் ஏதோ ஒன்று அசைந்தது. துக்கமில்லை, குழப்பமில்லை, ஒரு தேர்வு போன்ற உணர்வு. அன்று மற்ற எல்லா பென்குயின்களும் கடலை நோக்கி நடந்தன. இயல்பும் பழக்கமும் அவர்களை இழுத்துச் சென்றது. அவர்கள் கூடி நின்று பனி நீரில் இறங்கி மீன் பிடிக்க டைவ் அடித்தனர். ஆனால் கவி உள்ளே திரும்பினான், மறைந்து போகும் உச்சிகளை நோக்கி. ஏன் அந்த பக்கம் போகிறாய்? ஒரு இளம் அடெலி பென்குயின் கேட்டது ஒரு முறை. இறக்கைகளில் இன்னும் உப்பு சொட்டிக் கொண்டிருந்தது. கவி மலைகளை பார்த்தான். உயரமானவை, கிழிந்தவை, பயமுறுத்துபவை. எல்லோரும் எதிர்பார்ப்பதை நிறுத்தினால் என்ன ஆகும் என்று பார்க்க விரும்புகிறேன் என்றான். நாட்கள் சென்றன. பெரும்பாலானவர்கள் கவியை முட்டாள் என்று நினைத்தனர். சிலர் அவன் கெட்டுவிட்டான் என்று சொன்னார்கள். சில குழந்தைகள், இன்னும் பயம் தெரியாத வயதில் இருந்தவர்கள், தூரத்திலிருந்து ஆசையோடு பின்தொடர்ந்தன. பெரியவர்கள் கண்டித்தனர். மற்றவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் ஒவ்வொரு காலையிலும் சூரியன் மலை உச்சியில் தோன்றும் முன்பே கவி நடந்தான். வேகமாக இல்லை, வீரனாக இல்லை, வெறும் முன்னால். ஒரு மாலை இளஞ்சிவப்பு வானம் ஊதா நிறமாக மாறியபோது அருகில் இருந்த ஒரு மனித ஆராய்ச்சியாளர் அவனைப் பார்த்தாள். பெரிய அமைதிக்கு நடுவே தனியாக. ஆச்சரியம் என்று அவள் தன் ரெக்கார்டரில் மெல்ல சொன்னாள். இங்கு எந்த பறவையும் இருக்கக்கூடாது. கவி அதை கேட்கவில்லை. அவன் நட்சத்திரங்களை நோக்கி தலையைச் சாய்த்தான். மக்களும் அவனை பார்க்க ஆரம்பித்தனர். செயற்கைக்கோள் கேமராக்களில், உலக லைவ் ஸ்ட்ரீம்களில், சமூக ஊடகங்களில். சிலர் அவனை நிஹிலிஸ்ட் பறவை என்று அழைத்தனர், ஏனெனில் அவன் ஒன்றுமில்லாத திசையில் நடந்தான். வேறு சிலர் அவனை தைரியசாலி என்றனர். சிலர் அவன் விதிகளில் சோர்ந்துவிட்டான் என்றனர். சிலர் பாடல்கள் எழுதினர். உலகின் இதயம் ஒரு கணம் நின்றது அவனை பார்த்தபோது. குழந்தைகள் அவன் படத்தை பகிர்ந்தனர். எல்லாம் முடிந்துவிட்டபோது என்று கேப்ஷன் போட்டு. பெரியவர்கள் சொன்னார்கள், சில சமயம் நம்மை நாமே கண்டுபிடிக்க விலகிச் செல்ல வேண்டும் என்பதற்கு ஆதாரம். தத்துவவாதிகள் அவனை அதிக சுமையில் இருக்கும் ஆன்மாவின் கண்ணாடி என்று அழைத்தனர். திரைகளிலும் ஃபீட்களிலும் எல்லா இடத்திலும் ஒரே உணர்வு. கவி செய்தது வெறும் விலகலில்லை, எதிர்பார்க்கப்பட்ட எல்லைக்கு அப்பால் பார்ப்பதுதான். வாரங்கள் கழித்து கவி மிக உயரமான பனிமலையின் அடிவாரத்தில் நின்றான். காற்று மென்மையாக இழுத்தது. அவன் மூச்சு குளிரில் பனியாக மாறியது. மறுபக்கத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. மீன் இருக்குமா? உணவு இருக்குமா? கூட சூடு இருக்குமா? அவனுக்கு ஒன்றே தெரியும், தான் தேர்ந்தெடுத்த பாதை. முன்னால் மலைகள் பிரம்மாண்டமாகவும் தெரியாததாகவும் நின்றன.
முதல் முறையாக கவிக்கு பயம் இல்லை, ஆச்சரியம் வந்தது. பிறகு மீண்டும் அடியெடுத்து வைத்தான். பயம் இல்லாததால் அல்ல, அவன் இதயம் இனி அங்கே இருக்க முடியாத அளவு பெரிதாகிவிட்டதால். பின்னால் அமைதியான பனியில் அவன் கால் தடங்கள் ஒரு கதையைச் சொன்னது. யாரும் மறக்க முடியாத கதை. பயமும் எதிர்பார்ப்பும் விலகும் அந்த கணம், மீதமிருப்பது ஒரு ஆன்மா, தன் சொந்த எல்லையை நோக்கி நகர்வது.